டை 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 நொறுக்கு டை டை நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை டை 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 நொறுக்குடா கவனமா ஆஹா அழகா அவன் மஞ்சள் போன லூசு போயில மொட்டை தம்பி மொட்டை தம்பி ரொம்ப ஆர்வம்டா மொட்டை தம்பி ஆடு ஆடுற பாரு ஆடுறா உடம்பே ஆடு. Super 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 super. நொறுக்குடா நொறுக்குடா ஆறு ஆறு. ஏய் மாடு வீரர்கள் எச்சரிக்கை. ஆறு மாடு ஆடுக்கா ஆடுக்கா ஆறு ஆறு. நோய்க்கு அடிக்குதா நோய்க்கு அடிக்குதா. விவசாய நாயகர் பாக்கி ஆர்எஸ் பாரத சாமி பாடியா கவனமே வந்ததையா. Tamilnadu Jallikattu மாடு மாடு வெட்டி விட்டது. ஐயோ ஆ டை டை சூப்பர் சூப்பர். ஐயோ அப்பா ஓசியே ஓட்ட. ஏய்
உன் செல்போன் கீழே விழுந்துட்டு
வா சரியான முதல்ல டை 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 நொறுக்குடா நொறுக்குடா சூப்பர் சூப்பர் சூப்பர். தஞ்சாவூர் கரவாட்டை ஆடிட்டு போயிட்டான். புரியுதுறை தமிழ் சந்தோஷமான தஞ்சாவூர் கரவாட்டை.
அந்த கேட்ட நீங்க விடுங்க.
விவசாய நாயகர் பைக்கில் ஆர்எஸ்பி பாரத டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆட்டா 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 வக்கீல் மாடியா சட்டம் பிடிச்சு கூட சட்டம் பிடிச்சு கூட போட்டா பெயிலே கிடையாது. மாடு வெட்டி விடுது. இங்க யாரும் வந்து என் காலை பிடிச்சி வளர்வீங்க?
எத்தனை பேர் வரா பாருங்க. ஒரு மாடு மாட்டோட
ராக்கிபாளையம் தாடி ராஜா சார்பாக பிரியா Jallikattu பேரவை. மதுரை மாவட்டம் சி எம் உதய காலேஜ் மாடு.
ஏங்க அந்த பேரிகார்டுக்குள்ள ஏன் நிக்காதீங்க?
மாட்டின் பேர் பவித்ரன்.
Maadu கூட வந்தாலும் வெளியில போங்க, களத்துல நிக்க வேண்டாம்.
மதுரை மாவட்டம் சி எம் உதய காலேஜ் மாடு.
தம்பிங்களா சைடுல புடிச்சு நிக்க வேண்டாம், வெளியில போங்க.
மாட்டின் பேர் பவித்ரன். நாச்சி வீரர்களை தொட்டுப்பார். அழகா டை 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 ஆ ஆட்டா டை டை நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே ஓடாப்படி.
மாடு மாடு எட்டாயிரம் பாரு.
அழகா டை டை சூப்பர் சூப்பரா தூக்கி போட அவங்க பாரத மாடு பவித்ரன் ஓடிப்போ தம்பி வக்கீல் மாடுப்பா சட்டப்படி குத்து போடா போட்டா பெரிய கிடையாது.
ஓடு ஓடு ஓடு.
விவசாய நாயகர் வக்கீல் ஆர் பாரத Maadu. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை டை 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 நொறுக்குடா கவனமா இருந்தியா. ஆஹா அழகா அவன் மஞ்சள் போன லூசு போயில மொட்டை தம்பி மொட்டை தம்பி ரொம்ப ஆர்வம்டா மொட்டை தம்பி ஆடு ஆடுற பாரு ஆடுறா உடம்பே ஆடு. Super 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 super. நொறுக்குடா நொறுக்குடா ஆறு ஆறு. ஏய் மாடு வீரர்கள் எச்சரிக்கை. ஆறு மாடு ஆடுக்கா ஆடுக்கா ஆறு ஆறு. நோய்க்கு அடிக்குதா நோய்க்கு அடிக்குதா. விவசாய நாயகர் பாக்கி ஆர்எஸ் பாரத சாமி பாடியா கவனமே வந்ததையா. Tamilnadu Jallikattu மாடு மாடு வெட்டி விட்டது.
இரண்டாவது பரிசை நமது செவந்தி கார்டன் உரிமையாளர்கள் பவர் டில்லரை வழங்கி வழங்குகிறார்கள். அந்த பவர் டில்லர் இரண்டாவது வெற்றி பெற்ற நமது அழகுமலை Jallikattu காளைகள் நலச்சங்கத்தின் வழக்கறிஞரும் நமது Jallikattu பேரவையின் உறுப்பினருமான உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பார்த்தசாரதி ஐயா அவர்களுக்கு நமது Jallikattu பேரவையின் தலைவர் அவர்கள் தன் பொற்கரங்களால் அந்த பரிசை கொடுக்கிறார்கள். அவருடன் நமது சைதுக்காரன் உரிமையாளர்களும் உடன் உள்ளார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவது பரிசை காலை சிறந்த காளைகளுக்கான மூன்றாவது.
ஓடி போ. ஒரே ஆள் படி, ஒரே ஆள். அத்தா டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஏய், வாழ பிடிக்காதீங்க. அதிகாரி உத்தரவு. சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆத்தா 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 நொறுக்குடா. திருப்பூர் ஆதரியா, திருப்பூர் அழகுமலை ஆதரவு, திருப்பூர் ஆதரவு. அருமை. ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. தம்பி எச்சரிக்கை.
அப்படியா நீங்க வெளியே போலாம். நடுவுல நான் அண்டா வச்சுட்டு நிக்கிறீங்க பாருங்க.
இந்த மாடுக்கு சிறப்பு பரிசாக சபரி கிளினிக் வழங்கும் ஒரு பட்டு சேரி.
அப்படியே வெள்ளத்துண்டு வெள்ளத்துண்டு அண்டா வெளியே போலாம்.
ஆறு ஆறு சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
வெள்ளத்துண்டு அண்டா அண்டா வச்சுக்கிட்டு வெள்ளத்துண்டு போட்டுருங்க தம்பி, நீங்க வெளியே போலாம்.
Jallikattu நகை ரமேஷ் நினைவாக
சார், கலெக்ஷன் பாயிண்ட்ல எல்லாருமே பேரிகார்டு மேல ஏறுறாங்க, அவங்களை கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க.
Jallikattu நாயகன் ரமேஷ் நினைவாக காளைகள் சங்கராம் கோம்பை
காவல்துறை நண்பர்கள் பேரிகார்டு மேல ஏறுற
மாட்டின் பேர் அன்பு எக்ஸ்பிரஸ்.
பொதுமக்களை கொஞ்சம் அப்புறப்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க அப்ப க்ளோஸ் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணுங்க, அப்புறப்படுத்தி கொடுத்துறேன்.
கதவை சாத்து.
ஒரு நிமிஷம் கதவை சாத்துங்க.
தலைவர் பி
அப்படியே வெளியில போயிருங்க. அப்படியே மாடு மாடு கூட வந்தாலும் வெளியில போங்க.
Tamilnadu Jallikattu முறை தலைவர் பி ஆர் மாடியா, பி ஆர் மாடு. ஒரே ஆள் பிடிக்காத, கொம்பு பிடிக்காத, ஆளை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. ஆறு மாடு. Tamilnadu Jallikattu பேரவை தலைவர் பி ஆர் மாடு. தஞ்சாவூர் கரவடு வந்திருக்கியா? தஞ்சாவூர் கரவடு வந்திருக்கியா? இப்ப பார்க்க போறீங்க அழகு மலையா. களம் அதரும், காலையில் உருவும், வீரர்கள் பதறும். இதோ ஆ டை டை சூப்பர் சூப்பர். ஐயோ அப்பா ஓசியே ஓட்ட. ஏய்
உன் செல்போன் கீழே விழுந்துட்டு
குருத்துறை கம்பம் எம் சந்தோஷ் மாடு. மாட்டு பேர் சோனியா. ஒரே ஒரு ஒரே ஒரு கம்பம் சந்தோஷம் சும்மா வா வா சரியா நம்ம ஒரு டை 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 நொறுக்குடா நொறுக்குடா.
எங்க மாட்டு ரெண்டு பேரும் போதுங்க சார்.
Super super super. Thanjavur கரவாட்டை ஆடிட்டு போயிட்டான். குருத்துறை கம்பம் சந்தோஷ் மாடு தஞ்சாவூர் கரவாட்டை.
கொடுங்க.
எரசங்க நாயக்கனூர் வக்கீல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி மாதிரி முனியாண்டி தம்பி தம்பி மணி அடிச்சா படைக்கலாம், முனி அடிச்சா படைக்க முடியாது.
க்ளோஸ் பண்ணு, க்ளோஸ் பண்ணு.
ஓடிப்போ.
அந்த கேண்ட நீங்க விடுங்க.
எரசங்க நாயக்கனூர் வக்கீல் ஆர் எஸ் பி பார்த்தசாரதி டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. ஆட்டா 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 ஆட்டா. வக்கீல் மாடியா சட்டம் பிடிச்சு கூட சட்டம் பிடிச்சு கூட போட்டா பெயிலே கிடையாது. மாடு வெட்டி விடுது. இங்க யாரும் வந்து என் காலை பிடிச்சி வளர்வீங்க?
எத்தனை பேர் வரா பாருங்க. ஒரு காளை மாட்டோட
ராக்கிபாளையம் தாடி ராஜா சார்பாக பிரியா Jallikattu பேரவை மதுரை மாவட்டம் ஜி எம் உதய காலேஜ் மாடு.
ஏங்க அந்த பேரிகார்டு மேல ஏன் நிக்காதீங்க?
மாட்டின் பேர் பவித்ரன்.
மாடு கூட வந்தாலும் வெளியில போங்க, களத்துல நிக்க வேண்டாம்.
மதுரை மாவட்டம் ஜி எம் உதய காலேஜ் மாடு.
தம்பிங்களா சைடுல புடிச்சு நிக்க வேண்டாம், வெளியில போங்க.
மாட்டின் பேர் பவித்ரன். தோட்டப்பா தோட்டப்பா பிஆர் சார்பாக திருவள்ளூர் ஜெயமணி மெக்கானிக் மாடு நாச்சி வீரன் கால தொட்டுப்பார். தம்பி இப்ப பாக்குற ஆட்டத்தை பாக்குற நல்லா படம் எடுத்து பாத்திருக்கியா? நல்லா படம் எடுத்து பாத்திருக்கியா? இப்ப பாருங்க படம் இருக்க. பிஆர் சார்பா வந்த காலை பிஆர் சார்பா கிருங்கோட்டை ஜெயமணி மெக்கானிக் மாடியா நாச்சி வீரன் காலை தொட்டுப்பார். அழகா டை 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 ஆ ஆட்டா டை டை நொறுக்குடா நொறுக்குடா வீரரே பழம் அன்பு மாடியா.
மாடு போங்க, பரிசு பொருள் வாங்க, வெளியே போங்க. மாடு வெளியே வருது, மாடு ரிட்டர்ன் ஆகி வருது பாரு.
Tamilnadu Jallikattu
ஒரு மாடு வருது, மாடு ரிட்டர்ன் ஆகி வருது. ஒரு மாடு ரிட்டர்ன் ஆகி வருது.
Jallikattu அன்பு மாடு.
ஒரு மாடு ரிட்டர்ன் ஆகி வருது.
ஓடுபடி ஓடுபடி.
மாடு ரிட்டர்ன் ஆகி வருது பாரு.
டை டை சூப்பர் சூப்பரா.
ஓடு ஓடு ஓடு.
தூக்கி போட அமுக்கியா.